நேஷ்னல் எக்ஸ்பிரஸ் ஹைவேல வந்துட்டு அதனால இங்கே வந்து வண்டி பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. லெஃப்ட்டில் தான் போகணும், ரைட்டில் போகாதீங்க, வண்டி எல்லாம் ஸ்பீடாக வரும், ஆக்சிடென்ட் ஆகும். அப்போ நம்பி போனதுக்கு வச்சு செஞ்சு விட்டுருச்சு. 70 to 80 கிலோமீட்டர்ஸ்க்கு பெட்ரோல் பங்க் இல்லையா? இப்படியான ஆட்டோ 96 கிலோமீட்டர் மட்டும் வண்டி எங்கும் ஸ்டாப் ஆகாமல்.
Hi NANBAS, நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி வந்து நான் பார்த்தாச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது இல்லாமல் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாச்சுவை நான் பார்த்துருக்கிறது. இது இல்லாமல் வந்து வேர்ல்ட் டாலஸ்ட் ஸ்டாச்சுவான ஃபஸ்ட்டே நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஏன்னா எல்லாம் வந்து நம்ம கீழே இருந்தால் நம்ம மேலே போனோம். ஆனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டாச்சு பார்த்துக்கிறோம். செகண்ட் ஸ்டாச்சுவாக நம்ம வந்து அப்போ அப்புறம் கண்டிப்பாக நம்ம வந்து மிச்சம் இருக்கிற ஸ்டாச்சுஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். அதில் வந்து வேர்ல்ட் டாலஸ்ட் ஸ்டாச்சு நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கேவாடியாலேருந்து நம்ம அடுத்து போக போகிறது அகமதாபாத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஏன்னா மிச்சம் இருக்கிற எல்லா டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் அங்கே தான் இருக்குது. சரி வாங்க, இந்த கேவாடியாலேருந்து அடுத்து நம்ம போக போகிறது அகமதாபாத். பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த 200 கிலோமீட்டர் ஜெர்னி எப்படி இருக்குன்றது பார்க்கலாம்.
ஓகே நண்பா, நம்ம இப்போது ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம். Going to Ahmedabad. இருங்க, எதுனா விட்டு போய்க்கிறோமா? எதுவும் விட்டு போகல, உங்ககிட்ட ஒன்றும் இல்லைம்மா. ஓகே நண்பாஸ், நான் பார்த்தீங்கன்னா நேற்று நைட் எங்கே தங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஆட்டோ பார்க்கிங் இருக்குல்ல, எலக்ட்ரிக் ஆட்டோ பார்க்கிங்கு, அங்கே கேட்டேன். இங்கே இருக்க பாருங்கள். இப்போ இங்கே போலீஸ்காரங்கிறாங்க. ஆனால் நைட் நான் தான் இங்கே இருந்தேன். ரூமு ஃபேன் எல்லாம் இருந்துச்சு. சும்மா டென்ட்டு போட்டுன்னு இங்கே தங்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோவா எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை நேற்று. இது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து நான் இங்கே நிறைய பக்கம் கேட்டேன் நான். ஆனால் யாருமே வந்து இல்லை வேண்டாம் அப்படி இப்படி என்னது திட்டுவாங்க, ரூல்ஸ் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளால் வந்து ரெண்டு இது இது வேறு இங்கே போகிறது இங்கே தெரியவும் மாட்டேங்குது, அப்படி இருக்குது இங்கே. சரி ஓகே, நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டது எங்கே, நான் சரி நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் தானே கேட்போம்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு பெட்ரோல் பங்க் இருந்துச்சு, இந்த இந்தியன் பெட்ரோல் பங்க்கு. இது வேறு எப்படி திருப்பிங்குதா? ஆ ஓகே, இங்கே பாருங்கள், இந்த பெட்ரோல் பங்க்கில் ஃபஸ்ட்டு கேட்டேன் நான். இவன் கண்ண என் கேட்டு வேணாம் வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், சார் நான் எங்கன்னா ஒரு பக்கம் சைடு நிறைய இங்கே தான் நான் கேட்டது. எங்கே கேட்டேன், அப்புறம் இந்த கேஸ் பங்க்கில் கேட்டேன், அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனில் கிட்ட கேட்டேன், அது பக்கத்தில் இன்னொன்று இருக்குது அங்கே கேட்டேன். எல்லார்கிட்டும் கேட்டேன், பட் யாருமே வந்து இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி என்னடா பண்ணுவோம்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் அங்கே போய் கேட்டேன் செக்யூரிட்டி கிட்டே. அவங்க சரிப்பா அங்கே தங்கிக்கோன்னு சொன்னாங்க. நேற்று எப்படியோ அங்கே தங்கி அதனால் மேனேஜ் பண்ணிக்கணும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்குது அந்த ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி, ஒரு 5 கிலோமீட்டர்.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு இது வேறு, இதுனா இங்கே இருக்குது. ஓகே, வண்டி வேறு ஏதோ ப்ராப்ளமில் இருக்குங்க வண்டி. ஏன்னா நம்ம அங்கிருந்து இங்கே ஆஃப் ஆகிடுச்சு. என்னடாச்சு ஸ்டார்டிங்லேவா? என்னடா அது, ஐயோ என்னடா அது, ஐயோ இப்போ வண்டி வேறு ஏதோ பயங்கர பிரச்சனை இருக்கும் போலயே. வண்டி வேறு ஆஃப் ஆகுது. பெட்ரோல் இருக்குது, அப்போ எதுக்கு வண்டி வந்து அடித்து ஓட்டுது? அதாவது நம்ம வண்டி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஜென்ரல் சர்வீஸ் விட்டுட்டு நாளைக்கு காலைல எப்படியோ கொஞ்சம் விட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த கார்பரேட்டர் க்ளீன் பண்ணும் ஒன்று, ரெண்டாவது ஆயில் சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா 2000 கிலோமீட்டர்ஸ் மேலே நம்ம வந்தாச்சு அங்கேருந்து. ஆயில் பார்த்தீங்கன்னா 2500 to 3000 கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து சேஞ்ச் பண்ணும் ஆயிலு. அது ஃபஸ்ட்டு நாளைக்கு போய் ஃபஸ்ட்டும் ஆயில் சேஞ்ச் பண்ணிடணும். குஜராத்தில் எங்கன்னா பார்த்துக்கலாம், சரி அகமதாபாத்தில் எங்கன்னா பார்க்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணு. ஒன்று நாளைக்கு ஃபுல்லாக வண்டி சின்ன சின்ன ரிப்பேர்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா வண்டி எடுக்கணும். பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு டைம் நிறையாவே இருக்குது. 2 நாள் பார்த்தீங்கன்னா இங்கே போயிடுச்சு. ஏதோ வண்டி ஏதோ ஒரு மாதிரி சைடில் போகிற மாதிரி இருக்குது. இந்த பிரிட்ஜு நல்லா பயங்கரமாக பண்ணிக்கிறாங்க. ஓ ஹோ ஹோ, அந்த தண்ணி எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணிக்கிறாங்க. நர்மதா ரிவர் பேர் நல்லா இருக்குல்ல, நர்மதா. பொண்ணு பேர் வச்சதான் தண்ணிக்கு அழகு போல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது 3 hour 27 கிலோமீட்டர்னு காட்டுது. ஆனால் நம்ம வந்து நைட்டெல்லாம் ஓட்டினா கூட, நம்ம நைட்டெல்லாம் ஓட்டினா கரெக்டாக அங்கே போகிறதுக்கே 1 மணி ஆகிடும். அதனால நம்ம வந்து அவ்வளோ நேரம் ஓட்ட போகிறதில்ல. ஒரு 7 to 8 kilometres at least ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ரீச் ஆகிட்டோன்னா அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இன்னொரு 150 கிலோமீட்டர் நம்ம நைட் ரைடு பண்ணிக்கலாம். சரி, நாளைக்கு மார்னிங் கொஞ்சம் சீக்கிரம் இருந்து நம்ம அது 150 நம்ம சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா அடுத்த நாளைக்கு நம்ம வந்து ஒரு 10 o'clock அங்கே ரீச் ஆகிருப்போம். இன்றைக்கி நம்மளோட டார்கெட் வந்து ஒரு 45 கிலோமீட்டர்ஸு பார்க்கலாம். 45 இல்லைன்னா ஒரு அட்லீஸ்ட் 90 கிலோமீட்டர்ஸ் போனால் கூட சந்தோஷம் தான். இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்து சீக்கிரமே அகமதாபாத்தில் ரீச் ஆயிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 8 நாள் தான் நம்ம டைம் இருக்குது. 2 டேஸ் இங்கே போயிடுச்சு. இன்னும் ஒரு என்னடா அது ஏதோ டச் ஆகிற மாதிரியே இருக்குது, என்ன அது? ஓகே, ஒன்றும் இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 8 நாளில் இன்னும் ஒரு 8 பிளேசஸ் இருக்குது. அதில் இம்பார்ட்டன்ட் பிளேசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 பிளேசஸ் இன்னும் இருக்குது. பட் இது எல்லாமே லாங் இருக்குது. அதாவது நம்ம வந்து இந்த ஃபுல் அகமதாபாத்தை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது மட்டுமே 993 கிலோமீட்டர்ஸ் நம்ம சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. எல்லாம் சேர்த்து சொல்கிறேன் நான்.
ஏன்னா இன்னும் இருக்குது, பட் சுற்றி பார்க்குறது. ஆனால் அதெல்லாம் நான் சுற்றி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா வண்டி கண்டிப்பாக பயங்கர பெரிய பிரச்சனை ஆகிடும். அப்புறம் நம்மளுக்கு வந்து நிறைய லொக்கேஷன்ஸ் போகிறதுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கும். அதனாலவே நம்ம சூஸியாக இந்த மேக்ஸிமம் ஒரு 6 to 7 place, அதில் எது இம்பார்ட்டண்ட்டான பிளேஸ் மட்டும் அது மட்டும் சூஸ் பண்ணி இப்போ நம்ம போய்க்கிறோம். ஆனால் கண்டிப்பாக செகண்ட் டைம் வரும்போது மொத்தத்தையும் நம்ம முடிச்சிருவோம். எல்லா ஊர்லேயும் செகண்ட் டைம் வரும்போது அந்த ஊரில் இருக்கிற இன்னும் மிச்சம் இருக்கிற பிளேஸ் எல்லாம் மொத்தம் க்ளோஸ் பண்ணிட்டு மொத்தம் இந்தியாவும் நம்ம சீக்கிரம் முடிச்சிருப்போம். ஆனால் இப்போதைக்கு ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ஒரு எல்லாத்துலேயும் ஒரு 6 to 7 places கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி எல்லாம் பார்த்துக்கிறது அவ்வளோதான். நாமே கரெக்டாக தான் நான் சொல்கிறது. லாபின்ஸா போகிற வரைக்கும் வண்டி எங்கும் ஆஃப் ஆகாமல் இருந்தால் சந்தோஷம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகுது. 5 மணி ஆகுது. ஏன்னா நம்ம அது காலைல 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணதுங்க. ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டியும் அப்புறமா அந்த ஜூ ரெண்டும் சேர்த்தா 9, 8:30, 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது. 5 மணி ஆகுது. இவ்வளோ நேரம் பார்த்துருந்தாச்சு. அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே சுற்றி சுற்றி எல்லாம் பக்கத்தில் தான் இருக்குது. ரெண்டே பிளேஸ் தான். பட் அதை சுற்றி பார்த்து வரத்துக்குள்ளே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. எப்படியோ அது ரெண்டும் பார்த்து முடிச்சிட்டோம்ல ஒரு நாளில். அது ஒரு நாள் ஒன்று தான். பட் இன்னமும் அங்கே நிறைய பிளேசஸ் பார்க்கறதெல்லாம் இருக்குது. இங்கே மொத்தம் பார்த்தீங்கன்னா 17 பிளேசஸ் இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற நிறைய பிளேசஸ் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸு இல்லை இந்த மாதிரி கிட்ஸு இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ட்ரெக்கிங் எல்லாம் நிறைய இருக்குது. வெஹிக்கல் ட்ரெக்கிங் இதெல்லாம் நல்லா இருக்குது. பட் நீங்கள் இதெல்லாம் மார்னிங்கில் நீங்கள் ட்ரை பண்ணணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் இங்கே ஒரு ரூம் எடுத்து நீங்கள் தங்குனீங்கன்னா எல்லாத்தையும் நீட்டாக பார்க்கலாம். Thank you, visit again. கண்டிப்பாக திரும்ப விசிட் பண்ணுவோம். தேவோதயா தேவாலயா. லாஸ்ட் டைம் ஒரு வாட்டி நம்ம திரும்பி பார்த்துக்கலாம். இது பார்த்தாச்சு. ஓகே, ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி பார்த்தாச்சு. பார்க்கலாம் இங்கே. ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம ஒரு 2-3 நாள் நம்ம இந்த மாதிரி பார்த்துட்டோன்னா திரும்ப நம்ம அது திரும்பி பார்க்கும்போது ஏதோ ஒரு எமோஷன் அது நம்மளுக்கு சொல்லும், எங்கே என்னை விட்டு போகாதே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த ஏரியாவோ இல்லை அந்த இடமோ திரும்ப எப்போ நீ வருவ என்னை பார்க்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். எல்லா இடமும் அவ்வளோதான். எனக்கு அப்படின்னு இருக்குது, மித்தவங்களுக்கு எப்படின்னு தெரில. ஒரு சில பேருக்கு அது பிளேஸ் பிளேஸ் அவ்வளோதான், இடம் இடம் அவ்வளோதான். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து அது என்ன சொல்கிற நினைவு. எனக்கு அந்த நினைவு மாதிரி.
ஏன்னா நம்ம வந்து இந்தியாவை ஒன்ஸ் நம்ம எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோன்னா அப்புறம் வந்து நம்ம மனசுக்கு வந்து ஓ இது இவ்வளோ தூரமா, அவ்வளோ தூரம் போகணுமா, இங்கே இருக்கா அப்படியே நம்மளுக்கு தோணாமல், ஏ பக்கத்தில் தானே இருக்குது, 1000 கிலோமீட்டர் பக்கத்தில் தானே இருக்கு, இப்படியே போயிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு நம்ம மட்டும் போகாமல் நம்மளோட குடும்பத்தை சேர்த்து கொண்டு போவோம். ஆனால் அது ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட மைண்டில் வந்து ஃபஸ்ட் ஏற்றிக்கணும். நம்ம இது வந்து பக்கத்தில் தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, ஈஸியாக போயிட்டு வரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த தைரியம் வரணும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ட்ராவலிங் வந்து எனக்கு இப்போது ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எல்லாமே ரொம்ப தூரம் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நான் ஒன்ஸ் இதெல்லாம் நான் ரீச் ஆகிட்டேன், நான் பார்த்துட்டேன், ஒன்ஸ் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன்னா அப்புறமா எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப ஈஸி ஆகிடும். எந்த ஊருக்கு போனாலும் இந்தியாவில் வந்து நம்ம எந்த ஊருக்கு போனாலும் அங்கே தானே இருக்குது, சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு வந்துடும். ஆனால் பரவாயில்லைங்க. ஆனால் நம்ம மோடிஜி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன தான் நல்லா பண்ணாலுமே ஒன்றே ஒன்று என்ன தெரியுமாங்க, அவங்க பிறந்த ஊருன்றதுக்காக மட்டும் அவங்க ஊருக்கு மட்டும் நல்லா டெவலப் எல்லாமே வந்து நல்லா செலவு பண்ணி அவ்வளோ கோடி செலவு பண்ணி பண்ணுறாங்க இவங்க. ஏன் இந்த பீகார், யூபி, இன்னும் இந்த நார்த் ஈஸ்ட்டு எவ்வளவோ இருக்குது. அதில் இவங்க இதுக்கு செலவு பண்ணுற காசை அந்த இதுக்கு செலவு பண்ணலாம்ல. இவங்கெல்லாம் என்னன்னு தெரியுமாங்க, இந்த காசுக்காக ஒரு இந்த பேருக்காக இவங்க காசை வீணடிக்கிறாங்க. இப்போ ஒருத்தன் வந்து பசியன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்குறான்னா அவனுக்கு கொடுக்கவே மாட்டாங்க இவங்க. எவனோ ரோட்டில் போய் இருப்பான், அவனுக்கு பசி இருக்காது, ஒன்றும் இருக்காது, ஏய் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இவங்க பண்ணுறது. எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டிக்கு செலவு பண்ணுற அந்த காசை வந்து இந்த நார்த் இந்தியாவுக்கே செலவு பண்ணிட்டுமே, இன்னும் சவுத் இந்தியாவுக்கு தரணும்னு அவசியமே இல்லை. இருக்கிற நார்த் இந்தியாக்காரங்களுக்கே நிறைய பேர் வந்து கஷ்டப்படுற நிறைய பேர் இருக்காங்க. அங்கங்கே ஸ்கூலுங்க இல்லை அங்கே போக்குவரத்தோ இல்லை அவங்க ஏதோ ஒன்று அவங்களுக்கு இந்த எதனா கொஞ்சம் இந்த தண்ணி வசதியோ அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஏன் இந்த farmers problem, agriculturing problem, farmers problem. இப்போ வந்து இந்த யூபிக்காரங்க டெல்லி உள்ள வராமல் விரட்டி அடிச்சுங்கிறாங்களே, அதுக்கு என்னவா இருக்கும்? அது பாலிடிக்ஸ். அது எல்லாம் நம்ம மோடிஜி ஏதோ டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா சொல்லிட்டு பிரச்சனைகள் தான் கொண்டு வந்துங்கிறாங்க. என்னத்த சொல்கிறதோ.
எப்போ எல்லா ஊருக்கும் ஒரு நல்ல ஒரு அரசன் வந்து உக்கார போகிறாங்களோ தெரியல. நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2024 ஒரு நல்ல ஒரு பயங்கரமான போட்டி இருக்க போகுது. கண்டிப்பாக அந்த வருஷம் மட்டும் நம்ம நிறைய பேர் வந்து ஆவலாக காத்துன்னு இருப்பாங்க. எல்லாம் இது எலெக்ஷன் தானே விட்றா அப்படின்னு இல்லாமல் வர்ற மாதிரி எலெக்ஷனாக இருப்பது. 2026க்கு பாருங்கள், தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே என்னென்ன பண்ணுவாங்க பாருங்கள். மொத்தம் 4 கட்சி, ஒன்று பார்த்தா ஏடிஎம்கே, இன்னொன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே, ரெண்டாவது நாம் தமிழர் கட்சியா எம்டிகேவா இருக்கணும். அதான் எனக்கு அதில் மிச்சம் 2 கட்சி வேணாம். ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே அவங்கெல்லாம் பண்ணதெல்லாம் போதும். அவங்க எதுவுமே பண்ணதும் இல்லை, எதுவும் பண்ணுறதும் வேண்டாம், இதுக்கு மேலே பண்ணுறதும் வேணாம். சரி, எதனா புதுசாக இவங்க 2 பேர் வரட்டுமே, அப்புறம் தமிழ்நாடு பாருங்க, மற்ற ஸ்டேட்டை விட பயங்கரமாக நம்ம ஸ்டேட் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகலைன்னா கேளுங்க, கொடுத்து பாருங்க. ஏன் நம்ம சீமான் சொல்கிறாங்களா நான் வந்தால் இது பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு சீமான் சொல்கிற மாதிரி எந்த ஒரு ஸ்டேட்லையுமே எந்த ஒரு சீமே பண்ணதில்லை, பண்ணதே இல்லைன்னு சொல்லுவேன். எந்த ஒரு ஸ்டேட்லையுமே சீமான் சொல்கிறது பண்ணதில்லை. அப்படி சீமான் என்ன தமிழ்நாட்டுக்கு வந்து நல்லது பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதாவது அவங்க சொல்கிறது மட்டும் எல்லாத்தையும் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்து மொத்தம் ஸ்டேட்டு வந்து தமிழ்நாடு மேலே கண்ணு இருக்கும், பயங்கரமாக டெவலப் ஆகும். டாப் 1ல் கூட இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் அதுக்கு வரணுமே, நல்லவங்க வரணும். ஆனால் அதுக்கு தான் வராமல் தான் இங்கே நிறைய சதிகள் பண்ணுறாங்களே. பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்றது. 26 வந்து என்னென்ன ஆக போகுதுன்றது பார்ப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏன்னா விஜய் கூட இப்போது நிற்க போகிறாரு பாலிட்டிக்ஸில். இப்போ தான் வந்து ஏதோ நீங்கள் எதனா உறுப்பினர் ஒரு வாயில கரெக்டாக வரும்போது உறுப்பினர் இருந்தால் நீங்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு வெப்சைட்டில் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க, அதில் சேரலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண 15 நிமிஷத்தில் வந்து 28 லட்சம் மெம்பர்ஸ் வந்து அதில் சேர்ந்துருக்காங்களாம். என்ன இந்த மாதிரி இந்தியாவில் வந்து யாருக்குமே நடக்கலை, ஏன் நார்த்தில் கூட நடக்கலை. அந்த மாதிரி இந்த 15 மினிட்ஸில் அவங்களுக்கு வந்து அவ்வளோ பேர் அந்த ஆப்பில் வந்து சேர்ந்துருக்காங்க. ஏன் அத்தனை பேர் வந்து ஓட்டு போட்டாவே போதுமே, அடுத்து சிஎம் விஜய் தான். ஆனால் பயங்கரமாக இருப்பது. ஏன்னா இன்னும் ஒரு விஜய் வர இன்னும் அவங்களோட முதல் அனௌன்ஸ்மெண்ட் எங்கன்னு சொல்லிட்டு இன்னும் அவங்க அனௌன்ஸ் பண்ணல. அது வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது பயங்கரமாக இருக்க போகுது எல்லா பக்கம். பார்க்கலாம், இவங்க 2 பேரில் யார் வந்தாலும் சந்தோஷம்தான்.
சரி, ரொம்ப ட்ராவலிங் பற்றி பேசாமல் என்னடா பாலிடிக்ஸ் பற்றிலாம் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. பாலிடிக்ஸு இல்லை சினிமா, நம்ம இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம வந்திருக்கோம். அதான் நம்ம ஒரு ட்ராவலிங் பற்றியே பேசி பேச உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிடும். அதனால கொஞ்சம் இதையும் சேர்த்து பேசலாம். ஏன்னா என்னதான் நான் அதிகம் பேசினாலும் ரிப்பீட்டடாக ஒரே வார்த்தை தான் வந்துட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் பேசலாம், அவ்வளோதான்.